சவுதி அரேபியாவின் தலைநகர் ரியாதில் முதல் ஓட்டுநரில்லா டாக்ஸி திட்டத்தின் சோதனை கட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. ஆரம்ப கட்டமாக பனிரெண்டு மாதங்கள் சோதனை ஓட்டம் நடைபெறும். கிங் காலித் சர்வதேச விமான நிலையம் டெர்மினல்கள் இரண்டு மற்றும் ஐந்து, பிரின்ஸ் நூரா பின் அப்துல் ரஹ்மான் பல்கலைக்கழகம், ரோசன் வணிக முன்னணி மற்றும் முக்கிய இணைப்பு நெடுஞ்சாலைகள் உட்பட நகரம் முழுவதும் ஏழு முக்கிய இடங்களில் இது அறிமுகப்படுத்தப்படுகிறது. இதற்கான மொத்தம் பதிமூன்று நியமிக்கப்பட்ட பிக்கப் மற்றும் டிராப் ஆஃப் நிலையங்கள் நிறுவப்பட்டுள்ளன. இந்த திட்டத்தை போக்குவரத்து மற்றும் தளவாட சேவைகள் அமைச்சரும் பொது போக்குவரத்து ஆணையத்தின் இயக்குநர்கள் குழுவின் தலைவருமான பொறியாளர் சலே அல் ஜாசர் அவர்கள் தொடங்கி வைத்தார். துவக்க விழாவில் பேசிய அல் ஜாசர், இந்த திட்டம் போக்குவரத்து துறையில் ஸ்மார்ட், நிலையான மற்றும் ஒருங்கிணைந்த போக்குவரத்து அமைப்பை உருவாக்குவதற்கான ஒரு சிறந்த முயற்சி என்றும் கூறியுள்ளார். பொது போக்குவரத்து ஆணையத்தின் மேற்பார்வையின் கீழ் இயங்கும் இந்த ஓட்டுநர் இல்லா வாகனங்களில் ஏஐ தொழில்நுட்பம், டிராஃபிக் சென்சார் என அனைத்து அதிநவீன தொழில்நுட்பங்களும் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இந்த முன்னோடி திட்டத்தின் சோதனை கட்டம் முழுவதும் கண்காணிக்கப்பட்டு செயல்திறம் மற்றும் பயணிகளின் கருத்து உள்ளிட்டவை பகுப்பாய்வு செய்த பின் தற்போது நகர்ப்புற சூழல்களில் மட்டும் இயங்கும் இந்த திட்டம் மற்ற நகரங்களுக்கும் விரிவுபடுத்தப்படும். ஆரம்ப கட்டத்தில் ஒவ்வொரு டாக்ஸியிலும் செயல்திறனை கண்காணிக்கவும் பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் ஒரு பாதுகாப்பு அதிகாரி நியமிக்கப்படுவார். எதிர்காலத்தில் இவை மனிதர்களின்றி தானாகவே முழுமையாக செயல்படுத்தப்படும். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சவுதி நியூஸ் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.